Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் விருந்தினர் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள புகழேந்தி. வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம், தோழர்களுக்கும் வணக்கம்.
இன்று திரு ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளருக்கு ஒரு குறிப்பு சொல்லியிருக்காரு. என்னன்னா, செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உதயநிதியோட துணை முதலமைச்சர் பதவி என்ன, அது வலுதான் பெற்றிருக்கு, இன்னும் கனியவில்லை அப்படின்னு குறிப்பிட்டு, இதை எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாகவும் அதிலே மிக ஆழமான அர்த்தங்களோடும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம். இது சாதாரண அரசியல் கட்சி இல்லை. சும்மா அவங்கவுங்க ஆரம்பிக்கிறது, பதவிக்காக ஆரம்பிக்கிறது, ஓடுறது, அந்த மாதிரி கதை கிடையாது. இது வந்து அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்குகிற பொறுப்பு, இந்த இயக்கத்தினுடைய தேர்ந்தெடுப்பது என்பதெல்லாம் பல்வேறு சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கு. அந்த சட்ட விதிமுறைகள், அந்த நெறிமுறைகளையும் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அறிவியல் உலகத்தை பார்க்கணும். சும்மா நம்ம வந்து நாற்பது வருஷத்துக்கு முந்தி இருந்தது, பத்து வருஷத்துக்கு முந்தி, இருபது வருஷத்துக்கு முந்தி இருந்தது என்றெல்லாம் நம்ம இருக்கலாம். ஆனா இன்றைய அறிவியல் வந்து வேகமாக போயிட்டு இருக்கு. அந்த அறிவியல் உலகத்திலும் இந்த அறிவாயுதமாக இருக்கின்ற, தமிழர்களுக்கான அறிவாயுதமாக இருக்கிற திமுகவை காப்பாற்றியாக வேண்டும், தொடர்ந்து நடத்தியாகும். அப்ப அறிவியல் ரீதியான அந்த உணர்வுகள்லாம் இப்ப தெரிந்த நிலைகள்லாம் தேவையா இருக்கு. அந்த வகையில தான் தலைவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் திரும்ப திரும்ப தம்பி உதயநிதியை பற்றி கேட்கிறாங்க. எல்லாரும் கேட்கும்போது அது வந்து வலுவாக இருக்கிறது. அதான் வலுவாக இருக்குன்றாரு. வலுவாக இருக்குன்னா எல்லாரும் வந்து என்னை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் சொல்றாங்க அப்படின்றது வலுவாக இருக்கு. இன்னும் பழுக்கலை, இன்னும் கனியவில்லை என்றால் காலம் இன்னும் வரல அப்படின்றது அதனுடைய அர்த்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே கூட பல முறை கூட சொல்றது உண்டு, மிகச் சிறப்பாக மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்க்கறது, தம்பியை பார்க்கறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திமுகவில் இருக்கின்ற ஒரு இளைஞன் யாராக இருந்தாலும் சரி, அந்த இளைஞன் மேலும் மேலும் வருகின்ற பொழுது கொள்கை ரீதியாக அதுல வலுவாக திராவிட இயக்க கொள்கையின் அடிப்படை தத்துவத்தை அறிந்தவர்களுக்கு இந்த இயக்கத்துல எப்பயுமே உயர்வும் பதவி என்பது நிலையாக நிச்சயமாக இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில பார்க்கின்ற பொழுது செஞ்சியினுடைய புரட்சியாளர் மாவோ அவர்கள் சொன்னது மாதிரி, மாவோ தான் ஒரு முறை சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தலைமை தாங்குகிறவர்களை, உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பவர்களை நீங்கள் காண்பது, நீங்கள் தேர்ந்தெடுப்பது என்பது ஒருபுறம், ஆனால் அவர்களை மிக சரியாக சுட்டி காட்டுவது எதிரி தான்.
இன பகைவர்கள் தான். இந்த அமைப்புக்கே எதிராக இருப்பவர்கள் யாரை தாக்குகிறார்கள், யாரை சுற்றி சுற்றி அவர்கள் ஓடி வருகிறார்கள், யாரை கண்டு அச்சப்படுகிறார்கள், அவர்தான் உங்களுக்கு வழிகாட்டுவார், தலைமையாக இருப்பார்னு மாவோ அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு எங்களை போன்றவருடைய பார்வையில தம்பி உதயநிதி ஸ்டாலினை மிக தெளிவாக மாவோடைய கருத்துப்படி நான் பாக்குறேன். ஏன் தெரியுமா, ஒரு நிகழ்ச்சிக்கு போனார். போனவர் என்ன பண்ணாரு, அங்க அழகாக எல்லாரும் இருக்கும்போது சொன்னார், சனாதனம் வர்ணாசிரமம் என்பது கொரோனா விஷக்கிருமி மாதிரி, ஞாபகம் வச்சுங்க, விரட்டக்கூடாது, அழிக்கணும், ஒழிக்க வேண்டும். அதுவரையில் நான் இடைவிடாமல் போராடுவேன், அதற்காகவே நான் என்னுடைய உழைப்பை செலுத்துவேன் அப்படின்னு அங்க எல்லார் முன்னாலையும் எடுத்து சொல்லும்போது ஆச்சரியப்பட்டு வியந்தார்கள். எங்களை போன்றவர்களுக்கு உதயா அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் போது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அங்கே வருவதை பார்க்கிறோம். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, எங்களுடைய தலைவர் மகிழ்வாக அதை பார்த்து கொண்டிருந்த அந்த நிலையில் திராவிட இயக்கத்தினுடைய தாத்பரிய அடிப்படை கொள்கையை அவர் அங்க எடுத்து சொன்னதை அதோட போகல, பாசிஸ்டுகள் இருக்காங்களே நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டானுங்க. ஏன்னா ஆரிய கூத்தாடிகளாச்சே, அந்த ஆரிய கூத்து நடத்துற இடத்துல உதயாவை தாக்குவது, எல்லா இடத்துலயும் கேவலமாக பேசுவது, அதுல எழுதுறது இதுல எழுதுறது, பார்லிமெண்ட்லயே இதை நினைவுபடுத்தி பேசுவது. அப்படி என்றால் எங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியாக இந்த இன பகைவர்களால், ஆரிய கூத்தாடிகளால், வர்ணாசிரமிகளால் யார் பார்க்கப்படுகிறார் இன்றைக்கு? உதயநிதி ஸ்டாலின். இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று, நாங்கெல்லாம் ஏத்துக்கிட்டோம். தகுதி மீது தரமும் இருக்கு. எங்க தலைவர் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் வேறொன்றும் இல்லை, காலம் இன்னும் இருக்கிறது, காலம் இன்னும் கனியவில்லை. அது எனக்கு தெரிகின்ற திமுகவை பொறுத்தவரையில் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி சொல்வதுதான் சட்டம், சொல்வதுதான் இங்கே நடைமுறை. ஏன் கேட்டா அனைத்தையும் அறிந்து அனுபவ ரீதியாக இயக்க ரீதியாக எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற இயக்கத்தில் தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து பணியாற்றக்கூடியவர் முத்தமிழறிஞர் கலைஞரிடம் அரசியலை கற்று தேர்ந்த எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு உதயாவினுடைய சேர்ந்த பாருங்க, இப்ப அரசு விழா அவர் இதெல்லாம் கவலைப்படல, எளிமையே வழி, சாதாரணமா எல்லாரையும் போல இருக்கிறார். ஸ்கூலுக்கு போறாரு, பள்ளிக்கூடத்துக்கு நேத்து போயிட்டு மாணவர்கள் படிக்கணும், இன்ஜினியராவா, அட்வொகேட்டாவா, டாக்டராவா, சயின்டிஸ்டா வாங்க, நாங்க எல்லாம் செய்யறோம். தனியார் பள்ளிகளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறது, நன்றி. தனியார் பள்ளிகளில் வறுமை கோட்டுக்கு கீழே மிக எளிமையா ஏழ்மையான பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு. அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்க அரசே தொகை கட்டணத்தை கட்டும், அதை நாங்க இவ்வளவு தொகை ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்லி அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு நேற்றைக்கு பாருங்க, தமிழ்நாடு முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டி, அது வந்து இப்ப ரெண்டு வருடம் இவர் பொறுப்பேற்றதுல இருந்து அந்த விளையாட்டு போட்டி என்பது தேசிய அளவில் நடக்கக்கூடிய, நாடு அளவில் நடக்கக்கூடிய அளவுக்கு போட்டியை இங்க நடத்துறாரு. அதுல எவ்வளவு வீரர்கள் வராங்க, வீராங்கனைகள் வராங்க.
ஆஹ் இப்போ இது தகுந்த நேரம் இல்லைன்னு குறிப்பிடுறீங்க.
எதை வச்சு அப்படி குறிப்பிடுறீங்க? இது இன்னும் முதிர்ச்சி பெறலையோ உதயநிதி அவர்கள்?
இல்ல இல்ல, அவர் தான் தகுதி தரமெல்லாம் சரியான முறையில் உயர்ந்த நிலையில தான் இருக்காங்க. இது வந்து எந்த விதமான அதெல்லாம் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருக்கு
அப்ப எங்க எங்க ஒரு தடைகள் எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் அறிவிப்பு அறிவிப்புல எங்க தடங்கள் இருக்கு?
தடைகள் இப்ப எதுவாக இருந்தாலும் ஒரு செய்தியோ மற்றவற்றையோ சொல்லும் போது நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னா தடைன்னு அர்த்தம் இல்லை. இருக்கட்டும் பழுக்கட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் தடை கிடையாது. தெளிவாக இருக்குதுன்னே ஒரு அர்த்தத்தையே நீங்க எடுத்துக்கலாம். காலம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இப்ப வந்து நிறைய ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாத்தையும் பிரிச்சு அவங்க அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. உதயா வந்து இன்னைக்கு அவருடைய துறையை பொறுத்தவரையில் கடுமையாக பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அது சுற்றி சுழன்று வரக்கூடிய விளையாட்டுத்துறையும் இளைஞர் நலத்துறையும் அவ்வளவு கடுமையான வேலை இருக்கு. மற்ற அமைச்சர்களும் அவங்களுடைய துறைகள் எல்லாம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதுல கொஞ்சம் ஒரு கேப் கொடுத்து ஒரு நிலையில முதல்வர் முடிவெடுப்பார். முதல்வர் எடுக்கிற முடிவிற்கு அரசு கட்டுப்படுவது ஒரு புறம், எங்க தலைவர் அண்ணன் தளபதி எடுக்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைக்கோடி தொண்டனும் ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கோம். தகுதியானவர் உதயா.
அவருக்கு தகுதி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பயின்ற இடம் வந்து திரு கலைஞர் கிட்ட பல நெருக்கடிகளை அவர் சந்திச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவ்வளவு எளிதா இந்த பதவிக்கு உட்காரல. தலைவர் இருக்கும் போதும் சரி, அவர் உடன் பயணிச்சிருக்கும் போது வெறும் செயல் தலைவராக மட்டுமே அவர் பணியாற்றிருந்தாரு. உடனே எடுத்து துணை முதலமைச்சரை கொடுக்கல தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஆஹ் இந்த உதயநிதி விஷயத்துல ஏதோ அவசரம் காட்டுறாங்களோ? ஏன்னா முதலமைச்சரா பதவியேற்று இன்னும் ஐந்து ஆண்டு கூட நிறைவடையல, அதுக்குள்ள இந்த துணை முதலமைச்சர் பதவி தேவையா?
எதுவுமே அமைச்சரவையே இடம்பெற அமைச்சராகவே இல்லாதவர்கள் எல்லாம் முதலமைச்சர்களாக நாடு முழுக்க இருப்பது உங்களுக்கு தெரியும். தகுதியும் திறமையும் உள்ளவர் இருப்பதுல தப்பு இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒன்றிய கவர்மெண்ட் நிதி அமைச்சர் தேர்தலை கூட நிக்கல, ஓட்டு கேட்க கூட தெரியாது. ஏதோ ஒண்ணு ஒரு சந்தில தூக்கி போட்டு இந்திய துணைக்கண்டத்திற்கே நிதி அமைச்சராக்கிக்கிற கொடுமையெல்லாம் இருக்கு. ஆனால் அனுபவ ரீதியாக மட்டுமல்ல, சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிற பருவத்திலிருந்து சிறைச்சாலைக்கு போய் தன் தாத்தாவையும் தன் த தகப்பனையும் பார்த்தவர் உதயா. எமர்ஜென்சி நேரங்கள்ல எல்லாம் ஒரு வருடங்கள் அவர் சிறையில் இருந்தபோது இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளாக இருந்து அந்தைய காலத்திலிருந்து தொடர்ந்து பாருங்க. ஆக அரசியல் ரீதியான குடும்பம் என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த இயக்கம் தான். அந்த இயக்கத்தோடு இயக்கமாக வளர்ந்த அனுபவசாலி தான். அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா அமைச்சராக இருப்பவர்கள் என்ன செய்யணும், அமைச்சர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள், அதை எப்படி அவங்க அதிகாரிகள் வேலை வாங்குறாங்க, ஒரு முதலமைச்சராக இருந்தால் என்ன செய்யணும், இவைகளையெல்லாம் பார்த்து பார்த்து நீண்ட நெடுங்காலமாக பழக்கமுடையவர், பார்த்த பழக்கமுடையவர் என்பது மட்டுமல்ல, இப்ப அவர் அமைச்சராக தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு அந்த துறையிலே மிகச் சிறப்புகளை அவர் செய்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு முதலமைச்சர் எப்படியெல்லாம் இதெல்லாம் மற்ற துறைகளை பார்க்கணும் என்பது நான் ஏற்கனவே சொன்னேன். இன்றைய உலகம் அவங்கெல்லாம் கையில வந்து உலகத்தையே கையில வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. காணொலியில பேசி காரியத்தை முடிக்கின்ற உலகமாக நிகழ்வுகள் எல்லாம் வந்து சேர்ந்தன. இந்த சூழ்நிலையில் உதயாவிற்கு எல்லா தகுதியும் இருக்கிறது, அதுல எந்த கேள்வியும் கிடையாது.
இல்ல, கிட்டத்தட்ட திரு ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடினார் இந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு. தலைவர் என்ற ஒரு அந்தஸ்தை கலைஞர் மட்டுமே வைத்திருந்தார். எம்எல்ஏ, மேயர், இது போல அதுக்கப்புறம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பல ஒரு கடின போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கே வந்தார். குறுகிய காலம் ஒரு மூன்று ஆண்டுகள் தான் ஆயிருக்கு அமைச்சராக. எப்படி நீங்க பாக்குறீங்க, எல்லா தகுதியும் வந்துருச்சு அப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது ஒப்பீட்டுதல் என்பதுல சரியாக இருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல தான் ஆட்சிக்கு வருது. எப்ப தொடங்கி எப்ப ஆட்சிக்கு வருது? அதற்கு பிறகு தொடர்ந்து வருகிற ஆட்சியில நடுவுல எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில இல்லை. அப்பெல்லாம் கொள்கை ரீதியான போராட்டங்கள் மற்றவைகள்லாம் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் எல்லா போராட்டங்களையும் கலந்துக்கிறார். ஜனநாயகத்தை காக்க ஓராண்டு எமர்ஜென்சிலையும் உள்ள போயிருக்கிறார். இப்படி அவர் படிப்படியாக வருகின்ற அந்த காலங்கள் திரும்பவும் எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வரும் இல்லையா? எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு ஆண்டுகள் மீண்டு போயிடும். அப்புறம் தொண்ணூத்தி ஆறுக்கு ஆட்சிக்கு வரும். அப்புறம் மேயர் ஆகிறார் இல்லையா? அதுக்கு பிறகு அடுத்த படிக்கிட்டாங்கன்னா அவருக்குடைய இதுல துணை முதலமைச்சர் ஆகிறார், அமைச்சர், துணை முதலமைச்சர் அப்படியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ அன்றைக்கு இருந்த சூழ்நிலை அந்த காலத்தோடு இந்த காலத்தை ஒப்பிடுவது என்பது வேறு. ஒருவர் இப்படித்தான் இருந்தாரு, அதனால இவரும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்றது வேறு. எல்லா நிலைகளிலேயும் அரசியல் ரீதியானத்தையும் மற்றைய சூழ்நிலைகளையும் எண்ணி பார்த்து எந்த முடிவையும் எடுக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். காலத்தினுடைய கட்டாயத்துல நாம சில காரியங்கள் செய்ய போகின்ற பொழுது நாம வந்து இந்த கேள்விகள், இந்த ஒப்பீடுகள் என்பதெல்லாம் அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. அவருக்கு அவசியம் என்று படுகின்ற, அவருக்கு இது சரி என்று படுகின்ற போது எங்க தலைவர் சொல்லுவதை திமுகவின் அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் திமுக இருக்கிற பெருமை. அதுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்ற அந்த கொள்கை ரீதியான முழக்கம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆகிற ஒரு அவசர நிலை வந்து எதனால் மக்கள் மத்தியில பல பரவலாக பேசப்படுற விஷயம் வந்து முதலமைச்சருக்கு உடம்பு ச உடல்நிலை சரியில்லை, தலைவர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, ஏன் இந்த இந்த மூன்று ஆண்டு காலத்துல ஏன் இது மாதிரியான சூழல் உருவாகுதுன்னு மக்கள் மத்தியில பரவலா பேச.
கேளுங்க, ஒரு நிர்வாகத்தை நடத்துபவர்களுக்கு தெரியும் நிர்வாகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கு பல காரணங்கள், பல வழிமுறைகள் இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கத்தை சிறப்பாக நடத்தணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான் நம்முடைய அரசாங்கத்தின் நோக்கமே தவிர இவைகள் எல்லாம் அவர்கள் எங்கிருந்தோ பார்த்துக்கிட்டு ஏன் அப்படி செஞ்சாங்க, ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இப்போ பாசிஸ்டுகள்லாம் கூட பாஜகவினர்லாம் இதை தூண்டி விட்டுட்டு இருப்பாங்க எல்லாத்தையும், பேசுங்க பேசுங்கன்னு. அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே எதுவும் நடக்கக்கூடாது, அதுக்காக இவ்வளவு சிறந்த அறிவுபூர்வமாக பணியாற்றுகிற உதயநிதியை அங்க உட்கார வைக்க கூடாதுன்னு கூட பாரதிய ஜனதாக்காரங்க நினைக்கலாம், ஆசைப்படலாம். அவர்கள் ஆசைப்படுவது அவர்கள் நினைப்பதெல்லாம் செய்வதற்கு நாம தயாராக இல்லை. நம்முடைய இயக்கம், நம்முடைய அரசு மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக என்ன செய்யணுன்றது தளபதிக்கு, எங்க தலைவருக்கு தெரியும். அவர் அதை ஒழுங்காக முறையாக அவர் வழி நடத்துவது போல செய்ய போறாரு. அது என்ன ஏதுன்னு அவருடைய கருத்து தான். அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்பதற்கு நாங்க தயாரா இருக்கோம். ஆனால் தம்பி உதயாவை பொறுத்தவரையில் தகுதியும் இருக்கிறது, தரமும் இருக்கிறது, உழைப்பும் இருக்கிறது, அனைவருக்கும் தொண்டாற்ற வேண்டும் என்ற உணர்வும் இருக்கிறது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரோடு அவர் சிறு வயதிலிருந்து பார்த்து பார்த்து எங்க தலைவர் அண்ணன் தளபதியோடு இருந்து போர்க்களத்தை எல்லாம் சந்தித்தது, அதையெல்லாம் பார்த்ததெல்லாம் இன்றைக்கும் நினைச்சு பார்க்கிறோம். உதயாவிற்கு என்று தனியான ஒரு வரவேற்பே இந்த நாட்டுல இருக்கும்.
இப்போ நீங்க சொன்ன குறிப்பிட்ட மாதிரி திமுக எந்த கொள்கையை நோக்கி பயணிக்குது?
திமுக என்பது சமூக நீதி, திராவிட இயக்கம், அனைவருக்கும் அனைத்தும். இங்கு பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆரியத்தை நாங்கள் அடித்து ஒழிப்போம். வர்ணாசிரம சனாதனம் எங்களுக்கு தேவையில்லை. அனைத்து மக்களும் ஒன்று சமமானவர்கள். இடஒதுக்கீடை வலியுறுத்துவோம். வகுப்பாரி பிரதிநிதித்துவம் தேவை. வேலை வாய்ப்புகளையும் கல்வியிலும் கற்பதிலும் திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நீதி கட்சி ஆட்சியில எப்படி இடஒதுக்கீடை முதன் முதலாக இந்த மண்ணுக்கு கொண்டு வந்ததோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தி இன்றைக்கும் எங்களுடைய தலைவர் இயக்க ரீதியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் வந்து இந்த நல்லது நடக்கிறது பிடிக்காம சமூக நீதி பிடிக்காதவர்கள் தான் திமுகவை எதிர்ப்பார்.
இல்ல கரெக்டா இல்ல குறிப்பிட்டு சொன்னீங்க.
மொழி மொழி என்பதை தான் நாங்க பெரியாரும் பார்த்தோம்.
இத நீங்க சனாதனம் சனாதனம் எதிர்ப்பாளி, குலக்கல்வி எதிர்ப்பாளி, மன்னர் ஆட்சி எதிர்ப்பாளி, இதெல்லாம் தான் திராவிட சித்தாந்தமா பயணிச்சுட்டு இருக்கீங்க. நான் இங்க ஒரு கேள்வியை கேட்க வேண்டியது இருக்கு. குறிப்பா நாடாளுமன்றத்துல செங்கோல் வைக்கிறத முதல் பிரதான எதிரியா எது எதிர்த்தீங்க. நீங்க தான் குரல் கொடுத்தீங்க, செங்கோல் வந்து வைக்கக்கூடாது, அது மன்னர் ஆட்சியை குறிக்கிற ஒரு விஷயம்னு சொன்னீங்க. மன்னர் ஆட்சியை முற்றிலுமா எதிர்க்கிறீங்க. இப்போ நீங்க அதுவும் குறிப்பா உதயநிதியை முன்னாடி எடுத்துட்டு வந்து வைக்கிறது வந்து இது ஆஹ் குடும்ப அரசியலா வரலையா?
ஆமா, நீங்க உங்களுடைய பார்வையில் தான் அதை வந்து நீங்க இப்படி பார்க்கலாமா அப்படி பார்க்கலாமா,
இது மன்னராட்சி. மன்னராட்சின்னா குடும்ப குடும்ப வழி வழியா வர்றதுதான் மன்னராட்சி. கலைஞர் தலைவர், இப்போ திரு உதய திரு ஸ்டாலின் அவர்கள் தலைவர், அடுத்தது அஹ் உதயநிதியும் தலைவரா இருக்குன்னா இது குடும்ப ஆட்சியா தானே வருது.
நீங்க ஒண்ணு பார்க்கணும், தகுதியும் தரமும் இருக்கான்னு. ஒண்ணுமே தரம் இல்லாத தகுதி இல்லாதவர்களை அவருக்கு பிறந்த இவருக்கு ஜெய்ஷா யாரு? amitshah பையன் ஜெய்ஷா. கிரிக்கெட்டே என்னன்னு தெரியாது, கிரிக்கெட்டே விளையாடினது கிடையாது. அகில இந்திய கிரிக்கெட் போர்டினுடைய தலைவர்.
இப்படி தகுதி தரம் இல்லாதவர்களை இவருக்கு வாரிசு அவருக்கு வாரிசு என்று செய்வதற்கு பேர் தான் வாரிசு அரசியல். ஆனா திமுக அப்படி கிடையாது. திமுகவில் ஒட்டு மொத்தமாக நாங்க செயற்குழு இருக்கோம், பொதுக்குழு இருக்கிறோம், எல்லா அமைப்புகளும் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒருத்தர் சொன்னா அது எங்க குடும்பத்து பிரச்சனை, எங்க வீட்டு பிரச்சனை. ஆனால் எங்க இயக்கத்தை எங்க குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இவருக்கு இந்த தகுதி இருக்கு, அவருக்கு கொடுங்க அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு பொது நலனை நோக்கி தான் நாங்க போறோமே தவிர சமூக நலனாகத்தான் இருக்கிறோமே தவிர இந்த வாரிசு இந்த மன்னராட்சி அப்படின்லாம் இங்க கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவிற்கு பிறகு ஒரே குடும்பத்தில் தானே அந்த கட்சி இருக்கு.
குடும்பமே இயக்கம், இயக்கமே குடும்பம் என்று வாழ்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் எதிரிகளிடமிருந்து இயக்கத்தை காப்பாற்றியது முத்தமிழறிஞர் கலைஞர். பல்வேறு தொல்லைகளை கொடுத்து அழுத்தி எல்லாத்தையும் நாசம் பண்ணாங்க. அந்த குடும்பம் எத்தனை சிறைச்சாலைகளை எப்படி கடந்தாங்க, அவருடைய வாழ்நாள் முழுவதும் எப்படி கடந்தது. இந்த இயக்க ரீதியாக வாழ்ந்ததன் காரணமாகத்தான் அவ்வளவு சிரமத்தையும் தாண்டி திராவிடத்தை காப்பாற்றுகிறார்கள், சமூக நீதியை காப்பாற்ற வராங்க. அப்படி வருகிறவர்கள் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி இந்த முடிவுகள் வருதே தவிர நம்ம இது வேணாம் அது வேணாம் இப்படி வேணாம் அப்படி வேணாம்னா தரம் இல்லாமல் தகுதி இல்லாமல் கொள்கை ரீதியாக மாறுபட்டவர்களாக இருந்தா யாராக இருந்தாலும் இங்க அந்த பணி கிடைச்சிருக்காது. அதனால தலைவர் கலைஞரின் குடும்பம் என்பது எல்லாம் நாங்க எல்லாரும் கலைஞரின் தலைவரின் குடும்பம் தான். அதுதான் தலைவர் சொல்லுவார். அண்ணா சொன்னதுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லணும். ஒரு தாய் வயிறு வைக்க முடியாது என்பதற்காக, தாங்க முடியாது என்பதற்காக பல தாயின் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பிகள் நாம் என்பது. அத மாதிரி ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக தான் எங்களை நீங்க பார்க்கணும். அப்படித்தான் நாங்களும் பார்க்கிறோம். அதைத்தான் தலைவர் தளபதியின் குடும்பம் இயக்க குடும்பமாக இன்றைக்கும் என்றைக்கும் இருக்கிறது. அதை மறந்துடக்கூடாது.
இப்ப நீங்க சொன்னதுக்காக நான் குறிப்பிடுறேன். இரண்டாயிரத்தி இருபதுல திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி அளிக்கும் போது குடும்பத்தை சார்ந்தவர்கள் திமுகவால பயணிக்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப உதயநிதி வராரு இல்லையா, அது வாரிசு தானே ஆகுது.
கரெக்டா கரெக்டா சொல்லியிருக்காரு. நீங்க அதை புரிஞ்சிக்கல. கரெக்டா சொல்லியிருக்கிறாரு எங்க தலைவர். என்ன தெரியுமில்ல, அதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல, தகுதியே இல்லாம திறமை கிடையாம வீட்டுல ஒரு புள்ள ஒரு புள்ளன்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டாந்து நிறுத்துற வேலை இங்க கிடையாது. இந்த வாரிசு திணிப்புலாம் இங்க கிடையாது அப்படின்றத வலியுறுத்துறாரு. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஒண்ணு இல்லாதவங்களாம் தூக்கி வச்சு ஆடுறாங்கல்ல இப்ப பிஜேபியில.
இது மக்கள் மக்கள் மத்தியில ஏத்துப்பாங்க, மக்கள் மத்தியில இதை ஏத்துப்பாங்களா? இது குடும்ப அரசியல் இல்ல, கட்சி தான் குடும்பம்ன்றது மக்கள் மத்தியில ஏத்துக்கணும்.
மக்கள் மத்தியில ஏற்றுக்கொண்டு மாபெரும் மக்கள் மத்தியில சார் மக்கள் மத்தியில ஏற்றுக்கொண்டு மாபெரும் வெற்றியை நாற்பதுக்கு நாற்பது கொடுத்தது மட்டுமல்ல, எங்க தலைவர் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு அனைத்து தேர்தலிலும் திமுக வெற்றி மேல் வெற்றி பெறுகிறது. அதையே நீங்க புரிஞ்சுக்கணும். நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் சென்று பணியாற்றியதும் அதற்கு மக்களின் வரவேற்பையும் நாங்க பார்த்தோம். எளிமையாக மிக சிறப்பாக போராடி வெற்றி பெறுகின்ற அந்த நிலைமையை அவரை நாங்க பார்க்கும்போது மகிழ்ச்சி அடைஞ்சோம். அதனால திரும்ப திரும்ப அது உள்ளேயே புகுந்து குழப்பிக் கொண்டு இருக்க வேணாம். திமுக தெளிவாக வலிவாக இருக்கிறது, இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி.
நன்றி தோழர். ஆஹ் ஆ.
வணக்கம், நன்றி, வாழ்க.